உங்கள் வாக்கின் மூலம் மக்களாட்சிக்கு மதிப்பை இடுங்கள். நீங்கள் இடதா வலதா? நீங்கள் இடது என்றால் சமூக நீதியின் பக்கம், வலது என்றால் சனாதனத்தின் பக்கம். நீங்கள் இடது என்றால் சமத்துவத்தின் பக்கம், வலது என்றால் வர்ண பாகுபாட்டின் பக்கம். நீங்கள் இடது என்றால் மண்ணின் மைந்தர்கள் பக்கம், வலது என்றால் வந்தேரிகளின் பக்கம். உங்கள் ஒற்றை வாக்கினை நீங்கள் இடதிலிட்டால் மக்களாட்சியின் மதிப்பு பன்மடங்கு உயரும். வலதிலிட்டால் மக்களாட்சியின் மதிப்பு பன்மடங்கு வீழும். உங்கள் வாக்கு மக்களாட்சியின் மதிப்பை உயர்த்துமா வீழ்த்துமா?
அறிவாயுதம் எடடா, கொடியோர் செயல் முடிடா, முதல் மொழி பேசிடும் தமிழா. அறிவாயுதம் எடடா, கொடியோர் செயல் முடிடா, முதல் மொழி பேசிடும் தமிழா. யாதும் ஊரே என்றோ இன்று ஏதுமின்றி நின்றோ, யாதும் ஊரே என்றோம் இன்று ஏதுமின்றி நின்றோம், யாவரும் கேளிரென்றோ இன்று ஆதரவின்றி ஏங்கி நின்றோ. யாவரும் கேளிரென்றோ இன்று ஆதரவின்றி ஏங்கி நின்றோ. வந்தாரை எல்லாம் நடுநகரில் வாழ வைத்தோம், வந்தாரை எல்லாம் நடுநகரில் வாழ வைத்தோம். தமிழர் நாமோ புறநகரில் வாடி நின்றோம், தமிழர் நாமோ புறநகரில் வாடி நின்றோம். அறிவாயுதம் எடடா, கொடியோர் செயல் முடிடா, முதல் மொழி பேசிடும் தமிழா.